வணக்கங்க. குமுதா சமையல் அறையில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது சுரக்காய் குழம்பு தாங்க. அதுக்கு ஒரு கடாயை சூடுபடுத்திக்கிட்டு வரமிளகா 10, மல்லி 1.5 ஸ்பூன், பட்டை ஒரு துண்டு, ஸ்டார் அனீஸ் 1, மராட்டி மொக்கு 2, ஜாதி பத்திரி 1, ஏலக்காய் 2, கல்பாசி கொஞ்சம், கிராம்பு 4, ஜீரகம் அரை ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன். இது எல்லாத்தையும் வெறும் வாணலியில் வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம வறுத்த எல்லாம் ஆறிக்கிட்டு இருக்கட்டும். அதே வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு இஞ்சி பூண்டு கொஞ்சம், வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம், கசகசா கொஞ்சம், தக்காளி 3, இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கிட்டு அது கூடயே கொஞ்சம் தேங்காயும் சேர்த்து எடுத்து வச்சுக்கலாங்க. முதல்ல வறுத்த பொடியை நல்லா அரைச்சி தண்ணி விட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கு மேலே வெங்காயம் இதெல்லாம் அதையும் அது கூடயே சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கிட்டு எண்ணெய் விட்டு சுரக்காயை அதில் விட்டு வணக்கிக்கிட்டு உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இப்போ அரைச்ச கலவை அது கூட சேர்த்து நல்லா கொதிக்கிட்டுன்னு சுரக்காய் வேகட்டுன்னு இறக்கிடலாங்க. நம்மளுடைய சுரக்காய் குழம்பு டிஃப்ரெண்ட்டாக ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.